வேலூர் மாவட்டம் தோட்டப்பாளையம், அதில் சாலவன் பேட்டை அப்படின்னு ஒரு இடம். அந்த இடத்துல வந்து இல்லீகலாக ஒரு சர்ச் வர இருந்தது. இதை எதிர்த்து இந்து முன்னணி போராட்டத்தில் குதித்தது. அந்த பகுதியுடைய கோட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் தான் மகேஷ். அந்த மகேஷ் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரை பார்த்து இது மாதிரி இல்லீகல் சர்ச்சு தொடர்ச்சியாக இந்த வேலூர் பகுதியில் வந்துக்கிட்டு இருக்குது, குறிப்பாக இந்த சலவன் அந்த பேட்டை அந்த பகுதியிலையும் இது வந்திருக்குது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்து முன்னணி விழிப்புணர்வாக இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி போலி சர்ச்சைகள் வர முடியாது. இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் போலி டயோசிஸ், போலி சர்ச்சுகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? தமிழ்நாடு அரசாங்கம் சொந்த கட்டடத்தில் இருக்கிற சர்ச்சுக்கான பராமரிப்புக்கான நிதியை பல மடங்கு உயர்த்தி இருக்கிறது. நீங்கள் ஒரு ஹிந்து கோயிலுக்கு ஹிந்து அறநிலைத்துறையே காசு கொடுக்காது சார்.
உண்டியல் காசில் இவங்க தான் கையை வைப்பாங்க,
உண்டியல் காசை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
தட்டு காசையும் எடுத்துட்டு
உண்டியல் காசுலேருந்து எந்த காசும் இந்து அறநிலைத்துறைக்கு வராது. இந்த கோயிலில் ஏதாவது உற்சவம் நடக்க வேண்டுமானால் அந்த ஊரில் இருக்க பெரியவங்கிட்ட டொனேஷன் வாங்கி நடத்தி போடுவாங்க. தேர் எதுனாலும் டொனேஷன் வாங்கி நடத்திடுவாங்க.
வடம்.
நன்கொடையாளர்னு இன்விடேஷனில் போட்டுருவாங்க.
ஆனால் கோயிலுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. இப்போ வடம் நெல்லையப்பரில் 3 வடமும் அருந்து போச்சே.
கோயிலுக்கு எந்த செலவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் சர்ச்சுகளை புதுப்பிக்க இத்தனை ஆண்டு சர்ச்சைனால் இத்தனை வருஷம் இவ்வளவு ரூபாய், இவ்வளவு ரூபாய், இவ்வளவு ரூபாய், 2 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம்லாம் இருந்தது. இன்றைக்கி 20 லட்சம் வரைக்கும் உயர்த்தி இருக்கிறார்கள்.
20 வருடத்திற்கு மேற்பட்ட சர்ச் கட்டடமாக இருந்தால் பராமரிப்புக்கு 20 லட்சம் ரூபா.
20 லட்சம் ரூபாய், 20 லட்சம் ரூபாய். அப்படின்னா இப்போ என்னாகும்? ஒரு ஆளுக்கு சர்ச்சு கட்டினா நான் பொழப்பு நடக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு கிறிஸ்தவத்தில் இப்போ எஸ்ரா சற்குணம் இருக்கிறாருங்க. எஸ்ரா சற்குணத்தினுடைய சர்ச்சுகள் கன்வென்ஷனல் சர்ச்சு கிடையாது என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏகப்பட்ட பாதிரிகளுடைய சர்ச்சு கன்வென்ஷனல் சர்ச்சு கிடையாது. அதாவது நேரடியாக ஆர்ஜி பிஷப் கீழே அந்த வந்த சர்ச்சு கிடையாது. இவர்களாகவே இவர்களை பிஷப்புகளாக மாற்றிக் கொள்ளுகிறார்கள்.
இது ஒரு கம்பெனி மாதிரி நடத்துறது.
அது ஒரு கம்பெனி மாதிரி. ஏற்கனவே நான் ஸ்ரீடிவியில் சொல்லியிருக்கேன், சர்ச் என்பது சொசைட்டி ஆக்டில் தான் ரிஜிஸ்டர் ஆகிறது. ஏற்கனவே அந்த ஒரு கேள்வி வரும்போது நான் சொல்லியிருக்கேன். அப்போ என்னாச்சு? சர்ச்சுகள் கூடிக்கொண்டு இருக்கிறது. அதுக்கு அங்கீகாரம் அரசாங்கம் அனுமதி கொடுக்குதா? அனுமதி கொடுக்குது. ஏன் அனுமதி கொடுக்குது சார்? பழைய இடத்துல வழிபாட்டுத்தலம் எங்கே உருவாக்கப்பட வேண்டும் என்பது தெளிவாக இருக்குது. ஆனால் நீங்கள் வீடுக்குள்ளே ஜப வீடாக மாற்றுறீங்க, ஜப வீடாக மாற்றி அதை சர்ச்சாக மாற்றுறீங்க, சர்ச்சாக மாற்றி அதில் என்னெல்லாமோ பண்ணுறீங்க. அப்போ இன்றைக்கி புதுசாக வரும்போது புகார் கொடுப்பதற்கு இந்து முன்னணிக்கு முழு தகுதி இருக்குது, புகார் கொடுத்துருக்குறாங்க. என்னுடைய பார்வை இந்த விஷயத்தில் இந்து முன்னணியை பாராட்டுற மாதிரி இந்து முன்னணி இருக்கோ இல்லையோ அந்தந்த பகுதியில் உள்ள இந்துக்கள் விழிப்பாக இருந்தால் அன்ஆத்தரைஸ் சர்ச்சஸை தடுத்து விடலாம். ஏன் அங்கே சர்ச்சு வர வேண்டிய கேள்வி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஆகையினால இந்து முன்னணியுடைய இந்த முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அரசாங்கத்தினுடைய இந்த சர்ச்சுடைய மெயின்டெனன்ஸுக்கு போட்டிருக்கிற அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, ரொம்ப ஆபத்தானது. அதை எதிர்த்தும் இந்து முன்னணி குரல் கொடுக்க வேண்டும்.